ஆட்டுரமும் நல்லா ஓட்டேன். அண்ணே அண்ணே என்ன கோவமா போறீங்க? அண்ணே அதே ஊர் தானே வாங்கினேன், அதே ஊர் தானே, அதே புதுப்பட்டி தானே வாங்கினேன். ஆளை உழுது போட்டேன், ஆட்டுரமும் நல்லா ஓட்டேன்.
ஆள உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில் பருவமழை பெய்யவும் இல்லை, காலத்தில் பருவமழை பெய்யவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. ஒன்றுக்கு ஒன்று கடனை வாங்கி ஒழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒன்று கொன்னு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையலை, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல் விளையலை. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் புதுக்கோட்டை வட்டி கடையில்.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் புதுக்கோட்டை வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து ஏழு எட்டு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில பதினஞ்சாச்சு கணக்குல, என்ன சத்து குடும்பத்தில பதினஞ்சாச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டம் பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டம் பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனை வாங்க பதிமூணாயிரம் லஞ்சம் தந்தேன்,
அரசாங்க லோனு வாங்க பதிமூணாயிரம் லஞ்சம் தந்தே.
அரசாங்கம் லோனு வாங்க பதிமூணாயிரம் லஞ்சம் தந்தேன். பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சம் தந்தாங்க, பதினெண்டு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சம் தந்தாங்க. அட அதுல கூட எண்பத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டான் சட்டாளங்க, அதுல கூட எண்பத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா, காலையில இட்லி திங்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா, காலையில இட்லி திங்கலையா. அச்சு
மந்திரிக்கு தலைவலியா, ஜூஸு கூட இறங்கலையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா? இந்த ஆறு பேர் மட்டும் விவசாயம் மைங்க, நீங்களாம் ஸ்டேட் பேங்க் ஓனர் மைங்களா? உங்கள் எல்லாத்தையும் கேட்குறேன், கை தட்டலாம். இன்னைக்கு நீங்கள் வெவ்வேறு துறையில் இருக்கலாம், வெவ்வேறு வேலையை பார்க்கலாம். நீங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் விவசாயத்திலேருந்து நம்ம வந்திருப்போம். விவசாயம்தான், கைதட்டலாம், விவசாயம் தான். இந்த புரட்டாசி மாதம்லாம் ஏன் மழை பெய்யலை? சோழி முடிஞ்சுட்டேன். விழா கமிட்டி இல்லைங்களாயா? நாங்கள் உள்ளே வர்ற சித்திரவதைக்கு பேசாமல் என்னை ஜெயிலில் போட்டுருங்கய்யா, ஆயுள் கைதியா. என்ன உள்ளே வருதா பூரா தண்ணியை போட்டு உள்ளே வந்து என்னன்னே அது. போட்டோ எடுக்க வந்தாலும் என் செருப்பு எடுத்துகிட்டு போயிட்டேன். உள்ளே இருந்த அந்த சேரை காணாம். யாரோ சிமுண்டை கொண்டு வந்து நாரதர் உடம்புல ஓட்டு விட்டுருக்கேன். அவன் ஃபான்ஸ் பவுடர் ஒன்று உருண்டு வளர்றேன் அவன்.
என்ன நம்பிராஜன் கோட்டையில சேர காணோமா?
இந்த நீ ஏன்டா கட்டி எங்கடா கூட்டம் எங்கடா?
எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னு
நான் கட்டி காத்த என் புதுக்கோட்டை அரமனை எங்கடா?
எல்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சலங்கன பழகுதி பாடிட்டேன். ஸ்கூலு பெல் அடிச்சிருச்சுனே.
ஐயா இந்த இவரை சொல்லுங்க ஐயா முத. ஹலோ ஹலோ ஹலோ,
அண்ணே அப்படியே அந்த பாடி எங்களுக்கு ப்ரொஃபஸர் பண்ணுங்க.
இவரை கொஞ்சம் இது பண்ணுங்கய்யா. ஐயா ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத அண்ணே, நீங்கள் மேடையில் நாங்கள் நடிக்கிற மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, உள்ளே நாங்கள் படுற கஷ்டத்தை நீங்கள் பார்க்குறது இல்லை அண்ணே. என்னையெல்லாம் போட்டோ எடுக்கணும்னு சித்திரவதைப்படுத்தி த வந்து பவுடரை உழப்பி கிராமத்தை நம்பித்தே நாங்கள் வர்றோங்க ஐயா. நான் ரொம்ப ஆ ஆ கண்ணாடி உடச்சி விட்டாங்களா? என் கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டாங்களா? இந்த இவரை ஏதாவது பண்ணுங்கய்யா. உள்ளூர் ஆளா? அப்போ இங்கே படுக்க சொல்லுங்கய்யா, இங்கே படுக்க சொல்லுங்கள். மைக்கை தூக்கி நாங்கள் பெரம்பரக்குள்ள போய் பாடிட்டு பாரு. ஓட்ட முடியாதுங்க, வண்டி டீசல் இல்லாமல் இருக்குது. இருங்க போ, ஏப்போ நீங்கள் வேற. ஆ ஆமாண்ணே, என்ன யார் மிஜே? அவர் தானே எங்கள் அப்பா மாதிரி. எங்கள் அப்பா அப்படி தான் வச்சுருப்பார். தயவுசெய்து இந்த பொம்பளை ஆளுக ஆத்தா கொஞ்சம் லேசாக ஒரு ஒரு இன்ச்சு பிறண்டு படுக்க முடியுமா? ஒரு இன்ச்சு பிறண்டு படுங்க. ஏன்னா ஈரத்துக்கு அதுக்கும் கரையாக முச்சிடும் சேலையில். சேஜிபி இருக்கா? அந்த பெரிய பக்கெட்டில் இதில் பூரா வலிச்சு இங்கே கொண்டு வரலாமா?
கொண்டு வரலாம்னே உடனே போன
வந்து நிற்கிற நான் சாதாரண ஆள் கிடையாது, பெருங்கொண்ட கோடீஸ்வரமே.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
என்னடா சொன்ன?
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரமேனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
நான் கோடீஸ்வரனா இருந்தா நூறு கிராமத்தை தத்தெடுத்து வளர்த்து விட்டு போயிடுவேன்டா. கதையில் உள்ள நம்பிராஜன் கோடீஸ்வரன்,
அப்படி சொல்லுனே.
நம்பிராஜன் மயன் ஏழு பேரை பெத்தாரு எங்கள் அப்பா.
என்ன உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையானே?
என்னப்பா அப்பனுக்கு வேலையே இதுதான்.
வேற வேலையே இல்லையா? போடா முட்டு முண்டை.
எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா ஏழு பிள்ளை பத்தியிலப்பா, ஊரில் எங்களை காரி துப்புறாங்கன்னு. எங்கள் அப்பா அழுதுட்டார்,
என்ன
அழுதுட்டார்.
தன்மானமுள்ள மனுஷனே நம்ம அப்பா.
வசனம் தெரியாமல் தாண்டா முடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்டா ஹெவியாக நடிக்கிற, ஏன்டா தொலைஞ்சு போக, என்னை காட்டி கொடுக்குறதே உனக்கு வேலையா இருக்கா? அப்பாட்ட கேட்டேன். ரொம்ப மடு உழுங்குற அளவுக்கு அழுகக்கூடாது, அரைஞ்சு விடுவேன்.
சரி.
ஏப்பா ஏழு பிள்ளைய பத்தேன்னு கேட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், இப்போ உங்களுக்கு பொழுது போகிறதுக்கு கையில் செல்லு இருக்குது, பத்தாவதுக்கு நூறு நாள் வேலை வேற இருக்குது.
ம் ம்
அன்னைக்கு உங்கள் ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலைன்ட்டார். நூறு நாள் வேலையை அம்மாவை நடத்திருக்கேன். இன்னைக்கு அட்டையை பதிஞ்சா காசு வருது,
என்ன அப்ப சோறு தண்ணிலாம் எங்கனே?
உழ வைக்கிறதே அங்கேதான் வச்சுருக்கேன். எட்டாவது பிள்ளைக்கு அப்பா முயற்சி பண்ணியிருக்கார்.
மறுபடியும் வேற முயற்சி பண்ணானா அவன்?
அம்மா சொல்லியிருக்கு, கருப்பு பையில இடம் இல்லை, வேணும்னா அறந்தாங்கி ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, இதில் ஏதாவது பண்ணி விட்டு போடாரு.
கட்ட பையில எப்படின்னு?
அடே ஐயா, ஒரு ஆளாத்தானையா சொன்னேன்,
அண்ணே ஊரே கொந்தளிச்சிருச்சேன்னே.
எப்போ வெடியேன்?
இன்னொரு ரெண்டு மணி நேரம் இருக்குண்ணே.
சரி, எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
அண்ணே நல்ல விஷயம்னே.
அந்த என்னப்பா,
அண்ணே உங்கள் கல்யாணம் ஆக போறது நினைச்சா என் மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்குண்ணே.
ஏன் நீ சைடில் வரலாம் பார்க்குறியா?
அண்ணனே.
யார் அண்ணே? நான் தான்டா அண்ணே, நீ தம்பி.
சரிண்ணே.
அந்த உங்கள் மதினியை நான் போய் பார்க்கவே இல்லை.
ஏண்ணே அப்பா அம்மா கூட்டி போலையா உங்களை?
எனக்கு வீட்டில் விவசாய வேலை இருந்துச்சு, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா தான் போயிருக்கு, அப்பாவை கூப்பிட்டு.
சரிண்ணே. ம்
சரின்னு பூ நூறு எவ்வளோன்னு கேட்டிருக்கு. நூறு பூ முந்நூறுரூவா சொல்லியிருக்காங்க. அப்பா இருந்தாலும் பரவாயில்ல, முத முத மருமகளுக்கு வைப்போம் பூ வைக்க அப்படின்னு போயிருக்கார். அம்மா பூ வாங்க விடாமல் அங்கே கரையில் எருக்களம் பூ கிடந்திருக்கு.
என்னண்ணே அன்னைக்கு
எருக்களம் பூ ஒரு அரை கிலோ ஒடிச்சு அங்கே ஆவாரம் கொலவே இருந்திருக்கு. அதையும் ஒடிச்சு கொண்டு போய் அது தலையில் வச்சுருக்கு. அப்படியே எருக்கம்பால் அடிச்சு பிடிச்சி கண்ணில். ஆனால் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், உன் மருமக எப்படித்தான்? எங்கள் அம்மா சொன்னிச்சு, வார் புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே நடந்து போயிருக்கா, பூரா கடையை அடைச்சிருக்காங்க.
என்னண்ணே சொல்றியா? ஏண்ணே அண்ணி அவ்வளோ கேவலமா இருப்பாங்களா? கடையை அடைக்கிற அளவுக்கு அப்படி சொல்லுங்க.
கடையை அடைச்சிட்டு வந்து இவ்வளோ பார்த்துருக்காங்கப்பா.
அப்பனா அண்ணி அம்சமா இருப்பாங்கன்னு சொல்லுங்க.
ஏ அன்னதானத்துக்குள்ளே நடந்திருக்கா, அப்பளப்பு அதுவா புரியுதாம்டா.
அடம் கொக்கா மொக்க
நடுற நாத்தாங்கல்ல போய் இறங்கியிருக்கா, அங்கே நட்டுக்கிட்டே போயிருக்காங்க. காலை வச்சிருக்கா, பூரா பறிஞ்சிருச்சான்.
அண்ணி அதிர்ஷ்டசாலின்னு.
ஐயோ, அப்படியாப்பட்ட பொண்ணத்தையே நான் கட்ட போகிறேன். இந்த ஐயனாரும் அந்த பதினெட்டாம் படி கருப்பனும் அரும்பு குறையக்கூடாது ஐயனாரே.
நீ ரொம்ப கொடுத்து வச்சவர்னே.
இல்லை முட்டுச்சவரா?
இல்லண்ணே, அண்ணி அவ்வளோ அழகா ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே.
ஐப்பசி மூணாம் தேதி கல்யாணம், அழகர் கோயிலில் தான் கிடா வெட்டுவேன் ஐயா. ஆம்பளை ஆளுகள்லாம் பன்னெண்டு மணிக்கு மேலே வாங்கய்யா.
அண்ணே நீ
அதுக்கு முன்னாடி வந்தால் செவரோட்டிக்கு அடிச்சுக்கிருவீங்க.
அண்ணே
பொம்பளை ஆள்லாம் கல்யாணத்துக்கு வந்துட்டு வாழை மரத்தில் உள்ள வாழைக்காயை பிடுங்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும்டா.
நீ கல்யாணம் பண்ணே, மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே.
ஏ ஏ சரிப்பா, என்னடா சொன்ன?
கல்யாணம் நீ பண்ணு, மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே.
சரி சரி, என்கிட்ட ஒரு வாரிசு வந்தால் சரி.
அண்ணே இல்லைண்ணே, வேலை வெட்டியெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொன்னேன்னே.
போடா முறகட்ட வலை. உங்கள் அண்ணி உள்ளதே இருக்கா, கூப்பிடுவா?
கூப்பிடுங்கண்ணே அண்ணிய.
அங்கே இருக்க அண்ணி.
அங்கே இருக்க அண்ணி. ஆஹா
என் பொண்டாட்டி வந்து கால் எடுத்து வைக்கணும், இந்த ஊரில் மழை வேஞ்சு பூரா பேர் ஓடணும்.
ஆஹா
அதுதான் என் வேண்டுதல், முரட்டு வேண்டுதல். ஐயனாரே, உன் குதிரை கிளம்புதுடா.
அண்ணே, அண்ணி மாலையோடய வர்றாங்கண்ணே, என்னன்னு தெரியல.
நீர்மலைக்கு போகிறாளா?
இல்லைண்ணே, உடனே கல்யாணம் பண்ண போறாங்களோ?
ஏன் பொம்பளைக்கு போறாம இப்படி அழகு இல்லைன்ட்டு. ஏன்டா அந்த பாடி எங்கனையும் பார்த்துருக்கேனே,
அண்ணே அவ வேற ஆளா இருக்கும்ண்ணே.
வரும்போது நம்ம காரைக்குடி பெண்டில் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சே.
தாய் மாமா
தாய் மாமனா இல்லை சர்பத்தா?
அண்ணே உடனே மாலையை மாத்துக்கண்ணே.
என்ன மாலையை புத்துல போட்டுருச்சு, கரையாம்புத்துல.
அண்ணே மாலையை மாத்துக்கண்ணே, அண்ணி மனசு மாறிட போறாங்க அண்ணே. கெட்டி போல கெட்டி போல.
மேளத்தை கொண்டு போ.
தம்பி மேலகாரங்களே, உங்களுக்கு மனச்சாட்சின்னு ஒன்று இருக்காடா?
அண்ணே
எங்கனையோ பாட்டில் வரக்கிற முண்டை மாதிரி இருக்காவ. இவளை கட்டிட்டு எவனாவது பஸ் நைட்டில் உசுரோட இருப்பானடா.
நீ தாடா சொன்ன நாத்து நட்டு நடந்தா அப்படி பறிக்கும்னு.
பெரியம்மா,
நீ என்ன மச்சான் விளங்காத ஆளா இருக்கு. நானா மாட்டேன்டா சொன்னேன், காலில் விழுகிற.
அது மூஞ்சியை நல்லா பாருங்களேன், கண்டங்கருவ பாம்பு வங்கின்னு.
அன்னைக்கு என்னண்ணே குறைச்ச, மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
தம்பி உன்னை செருப்புட்டு அடிச்சு போய் எந்திரிச்சு போயிரு. இது மகாலட்சுமியாடா?
ஆமாண்ணே.
பச்சை கறி போன மாதிரி இருக்குது மகா.
அண்ணி
அடே அடே, இப்படி ஒரு தலை மசுரை எந்த பொம்பளைன்னு நான் பார்க்கலடா. ஆ அப்படியே இருக்கடா, தூக்குனா குருவி கூடு மாதிரியே.
மச்சான் மச்சான் மச்சான்
ஏத்தா என்னத்தை தெரிஞ்சுட்டு வந்த முழுக்கு முழுக்கு குத்துறதா? குட்டை பிஸ்கட்லாம்.
என்ன மச்சான் நீ மண்டையில அடிக்கிற ஆளாத்தான் இருக்க?
உனக்கு என்ன கழுத ஆம்பளை சோக்கா கேக்குது?
இல்ல நீ மண்டையில அடிக்கிற ஆளாத்தான் இருக்க, நான் வேற என்னமோ நினைச்சு வந்தேன். ஆ மொத்தம்
எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
விஜி
அண்ணே ஏன்னே அன்னிக்கு தொப்புலே இல்லை.
குயிலே குயிலே ஊம்பயிர், குயிலே குயிலே ஊம்பயிலே.
அவன் எதை பார்த்துருக்கியான் பாரு.
ராதா, யார் இவ?
புதுக்கோட்டை சங்க செயலாளர் சுப்பிரமணி இருக்கார்ல,
ஐயோ எங்க அண்ணன்
அது வீட்டில் வளர்த்த சிப்பிப்பாறை நாய்.
என்ன சிப்பி பாரு நாயா? இதை நான் பார்த்ததே இல்லையே.
அது விட்டதுங்க போயிடும்.
யாருடி நீ சக்காலத்தி?
மரியாதை மரியாதையா பேசணும்.
ஆமா, இவளுக்கு பெரிய மரியாதை. அடுத்தவ புருஷனை தூக்கி போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பா, இவளுக்கு மரியாதை போட்டுக்கிட்டு பண்ணுது.
ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து விட்டுருவேன். அறுத்து
நீயாவது ஒட்ட புடிச்சு அறுப்ப, நான் இருக்கிற இடமே இல்லாம தெரியாம போட்டு அறுத்து புடுவேன். அறுத்து
அறுத்து வச்சுக்க, ஊறுகா ஓட்டு வச்சுக்க, தொட்டு தொட்டு வாயில
போடி நாதாரி முண்டை லம்பாடி, மொஹரைய பாரு, மொஹரைய பொம்பளைய.
இதுலயே மிதிச்சு புடுவேன்.
போடி அங்கிட்டு. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
இருவருக்கும் சண்டை வேண்டாம்.
என்னத்துல போட்டு சண்டை பண்ணுது?
என்ன சண்டை வேணாம்.
உன் ரசனை என்ன இவ்வளவு கேவலமா போயிருச்சு? பொம்பளைய பாரு, பொம்பளைய நல்லா விளக்கமா இருக்குச்சிக்கு புடவை கட்டின மாதிரி.
இருமா, எனக்கே படபடந்தே வருது. இருமா,
ஏன் நான் எதுல குறைச்சலா இருக்கேன்? காலில் குறைச்சலா, என் கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா?
ஆ உன் வீட்டு அடுத்து போடி அங்கிட்டு வாயில அறுத்து ஒட்ட வைக்க. பொம்பளைய பாரு, பொம்பளைய. இதுல வேற உள்ள காலிசு தூக்கி போட்டு அதை போட்டு இழு.
இங்கே நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இன்னும் இருபத்தஞ்சு நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் மச்சான்
ஏய் இறக்குடி புடவைய, அடி இறக்கு நாதாரி, இறக்கு புடவைய.
இது காலா இல்ல கீராடா?
ராசாவே விரைக்குமா
அது விறக்காது போ.
பொம்பளையில கணப்ப பார்வை.
லேசாக சுருங்குமா?
என் ஆத்தா வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்க, இவ்வளவு ஏதாவது ஒரு பேச்சு பேசி சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற.
குயிலே குயிலே ஊம்பையிலே
ஏய்
பூங்குயிலே மொட்டை நாக்கு.
ஏண்டி நாக்கு உனக்கு போட தெரியாதா? நாக்கு மடக்கி போட்டு பேசு. குயிலே குயிலே
கண்ணே
குயிலே குயிலே ஊம்பையிலே.
பூங்குயிலே.
கண்ணே இங்க வா.
கண்ணே மச்சான்.
மணிகண்டா,
உன் முகரைக்கு எதுக்கு தங்க கல்லில் ஜாக்கெட்டு?
இவளை கெடுத்தது நீ தானே.
நான் இல்லை, அது எனக்கு அம்மா வேணும். அண்ணி
அடே இது தொட்டவன பச பசன்னு அரிக்குதாடா.
அண்ணியா?
ஆ என்னத்தை தள்ளிட்டு வந்த?
அவ முகரையும் முடியும் பாரு.
அண்ணி என் கனவு கண்ணி
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ இளைய தாரம்.
எது இளையதாரம்? நானா?
ஆம்,
நானா மூத்த தாரம், அவதான் இளையதாரம்.
நீ இளைய வடியா, அவதான் மூத்தது எவடியா?
நான் இளைய வடியா அவ.
மூத்த வடியா.
ஆமா, நான் மூத்தது எப்படியா?
ஏய் போடி என்கிட்ட. பொம்பளைய பாரு, பொம்பளைய உளுத்த பேச்சு பேசுற இப்படி கருமம். சீ, உனக்கெல்லாம் பொம்பளைன்னு ஒரு அச்சம் ஆனா நாளா இல்லை எதுவும் ஏன் இல்லையா?
என்ன
என்ன என்ன வாய் வளருது உன்னைய பார்க்க வா.
அச்சமானம்
உன் வாயை மூடி மூடி எட்டு ரேகை தேஞ்சு போச்சு.
மடம் ஏட்டருக்கு பைப்பு என் உறுதிட்டு இருக்கு.
ஆமா, உன் புருஷன் என் புருஷன் வச்சுட்டு உன் புருஷங்குவ. ஏய் போடி என்கிட்ட, அரைச்சு பல்ல கழட்டிடுவா.
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புரிஞ்சு.
போடி என்கிட்ட. ஐயய்யா, என்ன உன் நெஞ்ச தொட்டா பஞ்சு மாதிரி இருக்குது.
பஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு வேணா அளவுக்கு ஓட்டி கஞ்சி கொண்டு வாரே மச்சான்,
சொடக்கு சொடக்கு சொடக்கு, கடுக்கு புடுக்கு கடுக்கு.
ராதா அவகிட்ட போய் கடுக்கு புடுக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்க, என்கிட்ட ஆடவே மாட்டேங்கிற.
கொண்டு வாரே மச்சான், குஞ்சனுக்கு தரேன் மச்சான்.
அம்மா வள்ளியம்மா, தயவு செஞ்சு வந்து காப்பாத்துமா.
உன் பழைய ஒரிஜினல் நிலைமையை பாரு.
ஐயோ
உனக்கு வாக்கப்பட்டு வந்தவர் நான் வரக்காப்பி ஊற்றி திர்றேன்.
போச்சு.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கியா ப்ரோ?
புரோவா?
என் நண்பன்
ம், மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகம்.
சார். ஒரு டேங்கு தான் கொண்டு வர, ஒரு நாள் புள்ள வைக்கிறியா? அங்கிட்டு கலந்துருவியா?
ஏய்
கம்மா தண்ணி இறைச்சிருவியா?
ராஜாவே சித்த
போது போடி, உன்னைய போட்டுட்டு கட்டரும்பு பண்ணுது.
தங்கச்சி.
வாடா செல்லம், வீட்டுக்கு போலாம். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது என்ன?
வந்தது போனக்கும்.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என் மேல் பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மய, அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
மயக்கம் எனக்கும்
நிலவ போலே பலம் நினைக்க நினைக்க கிருகிருங்குது, நிலவ போலே வள வளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது கிருகிருங்குது பல பழங்குது கிருகிருங்குது பல பல.
பல பழக்குது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி எப்படி எனக்கு.
அட எப்படி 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 வந்தது உனக்கு?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு கண்ணை இழுத்து வளைச்சு ஒன்ன பாரு புரியும் புரியும் புரியும்.
தெரியும் புரியும்.
அண்ணா வணக்கம்.
ஆமா வணக்கம்மா.
என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
அண்ணா அண்ணா இவங்க யாருன்னா இந்தா இந்தா இங்கே பாருன்னு தெரியுங்கிறாங்க.
ஆ
நான் பார்த்ததே இல்ல.
நான் தான் உங்க நா
அம்மா வேனை கட்டி பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆத்தாடி,
அந்த பாருங்க.
நான் தான் உங்க நாத்தனார்.
அது என்ன நான் தான் நாத்துனா? எப்படி நாத்துனா?
அவர் தூய் போட்டு ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணே இருந்தாலும் நீ ரொம்ப குறும்புனே, இப்படிலாம் பண்ணக்கூடாது.
அண்ணே
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
அடியே புடவைய இறக்கி விட்டு ஆடுறி.
இப்படி ஒரு காலை நான் எங்கனையும் பார்க்குறேன்டா, கதவாளியில் கூட.
சொப்பன சுந்தரி நீதானா?
ஐயோ
நான் சுந்தரி நான் தானே.
பாத்தீங்களா? நீங்க கூட அவளை தானே வர்ணிக்கிறீங்க.
அண்ணே இப்படி ஒரு பொண்ணு எனக்கு பார்த்தேன் விஷத்தை குடிச்சு செத்துருவேன்னே.
சொப்பன
இப்போ முத செத்துரு.
அண்ணே இவங்கெல்லாம் தெரியும். இவங்க எதை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
அதை நீங்க நாக்க புடுங்குற மாதிரி கேளுமா.
எதை பார்த்து?
நாக்க புடுங்குற.
காலழக பார்த்தா, முகத்தழக பார்த்தா?
யா தாய்,
அவர் மண்டையும் பார்க்கல பார்க்கல.
பார்க்கல,
ஏன்னா ஒரே விஷயம் தெரியும், நல்
அவ்வளவுதான்.
என்ன விஷயம்?
நல்ல பொம்பளைய நான் கல்யாணம் பண்ணியிருந்தா, ஏன்னா விவசாய லோன் நிறைய வாங்கியிருக்கேன்.
கல்யாணம் பண்ணியிருந்தா?
இந்தா இங்கே பாரு.
இரு இரு, அந்த லோனை ஆஃபீஸர் பூரா நல்லா பொம்பளையாக கட்டியிருந்தா
ஹாய்
ம்
காப்பி ஓடுங்க குடிச்சிட்டு போவோம்னு வீட்டை விட்டு போக மாட்டாங்க.
சரி,
இதை நான் கட்டி வச்சிருந்தா அந்த லோனுக்காரன்னு வரமாட்டேன். இப்போ ஏழு வருஷமாக கரண்ட் புல்லும் குடிக்கல நம்ம வீட்டு.
எங்க படம் கூட வேணாம், ஆளையும் பார்க்கலன்றீங்களா?
உன் வீட்டு பக்கம் ஆம்பளையே வராது.
பச்சை என்னை பார்க்கவும் இல்ல. இல்ல.
பார்த்துருந்தாங்கன்னா இருளடிச்சே செத்துருப்பாங்க.
அண்ணே இவங்க மாசமா இருக்குன்னு சொல்றாங்க பக்கத்துல வந்து.
ஐயோ, இது மாசமாவா?
அண்ணே அண்ணி மாசமா இருக்கா,
இவங்களுக்கு
இவளா? இவளுக்கு புள்ள கொடுத்தியா?
தலையில குண்டை தூக்கி போட்டு என்ன.
அடியே அடியே பிள்ளை கொடுக்கலடி,
ஏன்டா உனக்கு எப்படிரா இவளுக்கு புள்ள கொடுக்க மனசு வந்துச்சு?
அவர் கொடுத்தது.
இவங்களுக்கு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்?
ஐயோ,
வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சில் தான் இருக்கும்.
வெள்ளாட்டு
அண்ணே வளகாப்பு கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா அண்ணே.
என்ன உங்கள் ஊர் சுடுகாட்டில் சொல்லு.
மாடி.
அது ஏன்டா அதை போட்டுக்கிட்டு ஏ என்னதா ஏதா
அண்ணே அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
என்னைய போட்டுக்கிட்டு என்னைய போட்டு
ஐயோ எரச அடிக்குதே ஓட்டப்படலன்னு
அண்ணே தம்பிக்கு ஒரு சின்ன ஆசை, இதை நிறைவேற்றியா அண்ணே?
என்ன தம்பி என்ன கொழுந்து என்ன கொழுந்து சொல்லு கொழுந்து.
அண்ணே நான் பிறந்ததுல இருந்து என் ஆசையை நீ நிறைவேற்றினதே இல்லைண்ணே.
சொல்லி தொலைடா.
தம்பி இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அதுக்கு என்ன செய்ய?
செல்லுல வச்சிருக்க பாக்குறியாடா குந்தாணி பேர?
அண்ணி உதட்டோட உதடா வச்சு உனக்கு முத்தம் கொடுக்கணும்னே, அதை நான் பார்க்கணும்னே.
யாருக்கு?
உங்களுக்கு அண்ணி
அவ்வளவுதானே ஆசை, இப்ப கொடுத்துடுறேன்.
அவ்வளவுதான்.
ஏய் ராதாவை கொன்றாதீங்கடா டேய்.
கொழுந்துங்க வாங்க.
அடே மார்க்கண்டி சித்தி மயனே, ஏண்டா
நீ பெட்டிக்காரனா இல்ல புரோக்கரா நீ?
அண்ணி எனக்கு வேணாம், அண்ணி அண்ணி வேணாம்,
அது உதட்டோட உதட முத்தம் கொடுத்துனா எட்டு தையல் போடுறேன்.
மச்சா வேணாம், கொலை கொடுத்துரு.
அண்ணி வேணாம் அண்ணி.
எங்க அண்ணனை கொடுக்க வேணாம், உங்க அண்ணனை கொடுங்க பாப்பா.
அந்த அண்ணனுக்கு குடுமா, வாயோட வாய் வச்சு.
ஏ இந்த இந்த இங்க பாரு தெரியும்.
பறைய வடத்தா
வரவே ஒரே விரட்டு. ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம். லால லால லா லால லால லா லால லால லா. அண்ணங்கள
தரைகளா
அழகான பத்திகளா அண்ணங்கள தரங்கள அழகான
பச்சைகளா.
இப்போ ஆடு மறுபடியும் வாவேன். ஏன்னா அதுக்குள்ளே அழகு மலை எனக்கு மொட்டை எடுத்துருச்சு.
ஐய, இது ஆம்பளையா பொம்பளையா?
இது ஒட்டு,
டாட டூடு டி.
இதுவும் ஒரிஜினல்,
அது மண்டே இப்போ பாருவேன், கழுத்திருப்பேன் கோழி மாதிரியே இருக்கும் அது.
என்ன மச்சான் தங்கட்டம் இல்லாம எப்ப பார்த்தாலும் மண்டைய பாரு மண்டைய பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா சொல்லிக்கிடுவாங்க.
இதுவும் சொந்தம் இல்லையா?
புதுப்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா வந்த மக்கள் ரசிகர்கள் பூரா ரொம்ப பெருமையா பேசுவாங்க.
என்ன சொல்லணும்? எப்படி?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, புதுப்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு கேட்டா புதுப்பட்டியில ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்னு சொல்லு.
ஆ, என்ன?
என்ன அண்ணி?